சக்தி வாய்ந்த இந்த திரியாயம்மன்.
இது ஆழமான கடல் என்ன இது?
ஓ, இது ஆழமான கடல், பெருங்கடல் தான்.
சின்ன பிள்ளையெல்லாம் சந்தோஷமா ஏறி வந்து கடல்ல அந்த தீர்த்தம் மாறுற காட்சியில பார்த்து கொண்டிருக்கீங்க. எவ்வளவு இருந்து ப்ரோ வாரீங்க இங்க நாட்டுக்கு?
15 வருஷம்.
வணக்கம் சொந்தங்களே, நான் இப்ப யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரையில நின்று கொண்டிருக்கிறேன். இந்த நன்னாளில் திரியாயம்மன் சமுத்திர தீர்த்தமாடுவதற்காக வந்து கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வருடா வருடம் இந்த உற்சவத்தை மருதங்கேணி வத்திராயன் ஆகிய இரு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களுடைய தொழில் வளம் சிறக்கவும் நோய் நொடிகளின்றி வாழவும் சிறப்பாக செய்து முடிப்பது வழமை. தொடர்ந்தும் இந்த பெருங்கடற்பரப்பிலே சிறப்பாக இடம்பெறுகின்ற சமுத்திர தீர்த்தோற்சவத்தோடு இணைந்திருப்போம்.
அந்த மாதிரி இருக்கு. தம்பி வெளிச்சத்துல இருந்தவர் நான்.
பெல்ஜியத்திலிருந்து வந்தவரா?
ஓ ஓ நானும்
ரைட் ரைட், கொடுங்க. ரைட் இருக்கா? என்ன தெரியாம எனக்கு தீர்த்தமாட வந்தீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். தெரியாம தீர்த்தமாட வந்தாங்க.
ரைட்டா. இவையெல்லாம் கூட
எல்லாம் எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலி. சந்தோஷம் சந்தோஷம்.
எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வாரீங்க இங்க நாட்டுக்கு?
15 வருஷம்.
வெளிச்சத்திலிருந்து வாரீங்க. சந்தோஷம் என்ன, நிறைய மக்களோட சேர்ந்து அப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. என்ன சிறப்பாக தான் இருக்குதே.
ஆமாம் ஆமாம், நல்ல நல்ல சந்தோஷம், நல்ல சிறப்பு. ஓகே, நல்ல நல்ல
ஓ, அடுத்த முறையும் பெறணும் மாதிரி இருக்கு என்ன பார்க்க.
கட்டாயம் வருவோம்.
மூன்று படகை இணைச்சு கட்டி அதுல சாமியை வச்சு தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு அருமையான காட்சி. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு நாங்கள் கொடுத்து வைக்கணும்.
வத்திராயணம் மதுரங்கனி மக்கள் சேர்ந்து 10வது திருவிழா தீர்த்த திருவிழா.
தீர்த்தத்தில்
அது சமுத்திரத்திலிருந்து சமுத்திரத்தில் கொண்டு வந்து வருஷா வருஷம் நடத்துகிறோம் நாங்கள்.
நடந்து கொண்டிருக்கணும். அது ஆழமான கடல் என்ன இது?
ஓ, இது ஆழமான கடல், பெருங்கடல் தானே.
ஓ, பெருங்கடல்.
ஓ,
இனி எங்க இது சாமி அப்படி தீர்த்தம் ஆடிட்டு
தீர்த்தமாடிட்டு நீ மக்கள் வீதி ஊடாக ஆழியோலை சென்று வெத்தில ஆழியோலை சென்று ஆழியோலால் கிராம ஊடாக எக்கச்சி போய் முகாவில் போய் அங்கே திரியாகி போய் சேரும்.
கிராமத்தை பார்த்து கொண்டு இந்த கடலோர கிராமங்களை எல்லாம் பார்த்து கொண்டு தன்னுடைய இருப்பிடத்தை சென்றடையும்.
இருப்பிடத்தை சென்றடை.
சின்ன பிள்ளையெல்லாம் சந்தோஷமா ஏறி வந்து கடல்ல அந்த தீர்த்தம் ஆடுற காட்சியில பார்த்து கொண்டிருக்கணும். இந்த பூக்கள் அந்த இதுல படகுல இருக்கிற எல்லாத்தையும் வந்து கடல்ல வந்து தீர்த்தம் ஆடும் பொழுது கடல்லையே விடுங்க நம்ம.
இந்த படகை பாருங்க, அப்படியே சுற்றி நம்ம அந்த தீர்த்தமாடி முறிய மூன்று படகையும் சேர்த்து அப்படி தெய்வத்தோட பற்றி சுற்றிட்டு கரைக்கி விடுறது. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க அந்த காட்சியை.
முதியோர்கள் பாரம்பரியமாக இந்த நிகழ்வை வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து வருகின்றார்கள். அந்த வகையில இப்போ உள்ள நாங்களும் இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக இரண்டு கிராமம் இணைந்து செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த எமது சக்தி வாய்ந்த இந்த திரியாயம்மன் எமது கடல் பகுதியில வந்து எமது கடலில் நீராடி செல்லும் போது எமது மீனவர் மத்தியில் ஒரு சந்தோஷம் ஏற்படுது. ஏனென்றால் இந்த தீர்த்தமாடி செல்லும் போது எமது கடற்தொழில் வளங்கள், கடற்தொழில் செயல்பாடுகளில் மக்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமாக அம்பதும் தொழில் வாய்ப்புகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்ற ஒரு மக்களின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு அமைவாக இந்த மக்களால் மிக சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்விலே உங்கள் அன்னதான பணிகள் மற்றும் தாகசாந்தி பணிகள் எல்லாத்தையும் மக்கள் வந்து மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே வந்து வடமராட்சி கிழக்கும் பச்சிலப்பள்ளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பழைப்பகுதியை சேர்ந்த மக்களும் இணைந்துதான் இந்த கோயில் இந்த நிகழ்வை செய்து வருகிறார்கள். இன்றைக்கு வந்து தீர்த்த திருவிழா ஆகிய நாள் இரண்டு பகுதி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இரண்டு பகுதி மக்களும் சேர்ந்து இதை மிகச் சிறப்பாக செய்கிறார் என்பதை தங்களுக்கு அறிய தருகிறேன்.